மக்களே, நம்ம பேசின எல்லா டாபிக்கும் லைனா நடந்துட்டு இருக்கு போல, கவனிச்சிங்களா இல்லையா? கண்டிப்பா கவனிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் இந்த டாபிக்கை பத்தி நம்ம ரொம்ப முன்னாடியே பேசிட்டோம், கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கடை சீசன் ஸ்டார்டிங்லேயே பேசிட்டோம். அது சீசன் எயிட்டை தான் சொல்றேன். சீசன் எயிட் ஸ்டார்டிங்லேயே இந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசிட்டோம், ரொம்ப தெளிவா பேசியிருந்தோம். ஏன்னா அப்பவே நமக்கு அப்டேட் கிடைச்சிருந்துச்சு. என்ன விஷயம்னா, ஜியோ வந்து ஹாட் ஸ்டார் கூட மெர்ஜ் ஆகுறது. அப்படி ஜியோ வந்து ஹாட் ஸ்டார் கூட மெர்ஜ் ஆயிட்டாங்கன்னா பிக் பாஸ் என்ன ஆகும், என்னென்ன சேஞ்சஸ் வரும், இதுக்கப்புறம் விஜய் டிவில தான் டெலிகாஸ்ட் ஆகுமா, இல்ல அது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா பேசியிருந்தோம். அந்த விஷயங்கள் எல்லாம் இப்ப லைனா நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா நீங்களே பார்த்திருப்பீங்க. ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஆக்சுவலா இந்த விஷயத்தை பத்தி பார்த்திருப்பீங்க. நம்ம ஜியோ வந்து ஹாட் ஸ்டார் கூட மெர்ஜான விஷயத்தை பார்த்திருப்பீங்க. அண்ட் அப்படியே ஒரு சின்ன உதவி நண்பர்களே, இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க. கண்டிப்பா நீங்க எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க, ஜியோ ஹாட் ஸ்டார் சொல்லி பேரை மாத்திட்டாங்க. அப்படி பேரை மாத்தினோடனே நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன், ரைட்டு. அப்ப பிக் பாஸ் வந்து இதுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸோட தான் வரப்போகுது. சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் வேற லெவல்ல இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் பிக் பாஸ் எப்படிலாம் பார்த்தோமோ அப்பெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்ல, ஏகப்பட்ட சேஞ்சஸோட வரப்போகுதுன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். பட் இதை வந்து நம்ம சீசன் எயிட்லயே சொல்லியிருந்தோம். சீசன் எயிட் ஸ்டார்டிங்ல இந்த டாபிக்லாம் வந்துட்டு இருந்து நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம், சீசன் எயிட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்க போது ஜியோ டீம் வந்து கண்டிப்பா உள்ள வந்துருவாங்க. அப்படி ஜியோ டீம் உள்ள வந்தாங்கன்னா பிக் பாஸ் வந்து விஜய் டிவில தான் டெலிகாஸ்ட் ஆகுமா இல்ல கலர்ஸ் டிவிக்கு கைக்கு போகுமான்னு சொல்லி அப்பவே நம்ம கொஸ்டின் வச்சிருந்தோம். கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பவே இந்த டாபிக்கை பத்தி பேசியிருந்தோம். ஏன்னா ஜியோ வந்து அவங்க கையில வந்து ஹாட் ஸ்டார் எடுத்த பிறகு கண்டிப்பா பிக் பாஸ் வந்து இன்னொரு சேனல் கையில கொடுக்க மாட்டாங்க, அதுவும் அவங்க கையில வச்சுக்க தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அது கலர்ஸ் டிவி கைக்கு தான் போகும்னு சொல்லி நம்ம அப்பவே பேசியிருந்தோம். பட் அந்த டைம்ல ஜியோ வந்து ஃபுல்லா மர்ஜ் ஆகல. அப்படியே அந்த டைம்ல வந்து ஜியோ வந்து ஹாட் ஸ்டார் கூட ஃபுல்லா மர்ஜ் ஆகல, அதனால அந்த டாபிக் பெருசா நடக்கல. பட் இப்போ ஃபுல்லா மர்ஜ் ஆனனால நம்ம நினைச்ச மாதிரி எல்லா டாபிக்கும் லைனா நடந்துட்டு இருக்குது. ஹாட் ஸ்டாருக்கு பேரை மாத்திட்டாங்களா, அதே மாதிரி பிக் பாஸ் நைனை பொறுத்த வரைக்கும் கலர்ஸ்ல தான் வரப்போகுது அப்படிங்கிறது ஓப்பனா தெரிஞ்சிச்சு. என்ன அப்புறம் சொல்ற, அப்போ விஜய் டிவில வர்றதுக்கான வாய்ப்பு இல்லையா, கலர்ஸ் டிவில தான் வருமான்னு கேட்டீங்கன்னா, என்ன பொறுத்த வரைக்கும் நான் கவனிச்ச வரத்துக்கு அவங்க கொடுத்திருக்க அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தா சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் கலர்ஸ் டிவில தான் வரப்போகுது. ப்ரோ என்ன ப்ரோ சொல்ற, அப்போ மக்கள் நிறைய பேர் பாக்குறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாயிருப்போம்னு கேட்டீங்கன்னா அங்கதான் பயங்கரமான ஒரு விஷயத்தை யோசிச்சிருக்காங்க. அதுக்கான அப்டேட் நீங்க கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. சீசன் எயிட் இருக்குல்ல, அதான் நம்ம பழைய சீசன் இப்ப ரீசெண்டா முடிஞ்சா அந்த சீசனை வந்து கலர்ஸ் டிவி வந்து ஆக்சுவலா ரீடெலிகாஸ்ட் பண்ண போறாங்களா. என்ன ப்ரோ சொல்ற, கலர்ஸ் டிவில வந்து biggboss eight ரீடெலிகாஸ்ட் ஆக போதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நான் தான் ரொம்ப லேட்டா பேசுறேன். பட் ஏன் அதை ரீடெலிகாஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுல ஒரு பாயிண்ட் இருக்கு, ஓகேவா? சீசன் எயிட்டை பொறுத்த வரைக்கும் வேற லெவல் சீசன்லாம் கிடையாது, அது ஒரு மொக்க சீசன் தான். என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மொக்க சீசன். ப்ரோ என்ன ப்ரோ சொல்ற, சும்மா சும்மா சீசன் எயிட்ட மொக்க சீசன் சொல்லாத ப்ரோன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. ப்ரோ என்ன பொறுத்த வரைக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்ல போனா சீசன் எயிட் வந்து ஒரு மொக்க சீசன் தான், ஓகேவா? எதுக்கோ நடத்தணும், வேண்டாம் வெறுப்புக்கு நடத்தின மாதிரி தான் டக்கு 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 நடத்தி முடிச்சாங்க. பட் இப்பதான் நமக்கு புரியுது, விஜய் டிவிக்கு கடைசி சீசனா இருந்திருக்குது. அதனாலதான் வந்து பெருசா பட்ஜெட் செலவு பண்ணாம சரி ஓகே கடை சீசன் போட்டு எவன் செலவு பண்ணுவான், கையில எடுத்துட்டோம் சும்மா நடத்தி முடிப்போம்னு சொல்லிட்டு சும்மா நடத்தி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு பக்காவா தெரியுது. ஏன்னா நம்ம அந்த டைமே சொல்லியிருந்தோம் ப்ரோ, இவங்க ஏதோ வேண்டா வெறுப்புக்கு நடத்துறாங்க ப்ரோன்னு சொல்லி அப்பவே சொல்லியிருந்தோம். இப்ப கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சீசன் எயிட் தான் விஜய் டிவி நடத்த போற கடைசி சீசனா இருந்திருக்கு. அதனால தான் அவங்க வந்து அப்படி நடத்தி முடிச்சிருந்திருக்காங்க. நீங்க கேட்கலாம் ப்ரோ, ஏன் ப்ரோ கலர்ஸ் வந்து பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து ரீடெலிகாஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எடுத்த எடுப்புல டக்குன்னு வந்து சீசன் நைனை வந்து கலர்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்கன்னா மக்கள் போய் டக்குன்னு பார்ப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா நிறைய பேர் டிவில வந்து இந்த கலர்ஸ் டிவி எங்க இருக்குன்னு தேடுறதுக்கே டைம் ஆயிரும். அது எத்தனை நம்பர்ல இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது டக்குன்னு அவ்வளவு பெரிய ஷோ வந்து ஒரு ஒரு நாங்க டெலிகாஸ்ட் பண்றோம் நீங்க பாருங்கன்னு சொன்னா மக்கள் டக்குன்னு போய் பார்க்க மாட்டாங்க. அதனாலதான் முன்னெச்சரிக்கையா என்ன பண்றாங்கன்னா சீசன் எயிட் வந்து ரீடெலிகாஸ்ட் பண்றாங்க. ஓகேவா? சீசன் எயிட் வந்து கலர்ஸ் டிவி ரீடெலிகாஸ்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் மக்கள் கண்டிப்பா போய் பார்ப்பாங்க. ரைட்டு, போர் அடிக்கு அதே உட்காந்து நைட் நைட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பா பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சீசன் நைனை வந்து அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ணும்போது மக்கள் ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா கலர்ஸ் டிவியை தேடி போய் பார்த்துருவாங்க. இதுதான் அவங்களுக்கான ஒரு பிளானா இருக்குது. ஓகேவா? இல்லாட்டினா சும்மா அந்த சீசன் எயிட் எல்லாம் ரீ ரீடெலிகாஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே உங்களுக்கு கிடையாது. ஏன்னா அது ஒரு மொக்க சீசன். நீங்க கேட்கலாம் ப்ரோ மொக்க சீசன் மொக்க சீசன் சொல்ற, அப்ப வேற சீசன் டெலிகாஸ்ட் பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா அதுவும் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படி வேற சீசன் அவங்க டெலிகாஸ்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் இருக்க எல்லா சீசனும் டெலிகாஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அதாவது லேட்டஸ்டா எவ்வளவு சீசன் வந்திருக்கோ அவ்வளவு சீசனை வந்து டெலிகாஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ மக்கள் நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கான கமெண்ட் நிறைய பேருக்கான டெக்ஸ்ட் என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. ஏன் ப்ரோ சீசன் எயிட் ரீடெலிகாஸ்ட் பண்றீங்க, சீசன் த்ரீ பண்ணுங்க, சீசன் சிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி பண்ண முடியாது. அதுக்கான ரைட்ஸுமே மோஸ்ட்லி அவங்க கையில இருக்காது. அதே மீறி அவங்க ரைட்ஸ் வாங்கி அதை பண்ணா கூட இப்போ சீசன் த்ரீயோ இல்ல சீசன் சிக்ஸோ அவங்க ரீடெலிகாஸ்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீசன் செவன் சீசன் எயிட் இது மொத்தமா அவங்க ரீடெலிகாஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒரு சீசன் மட்டும் அவங்க ரீடெலிகாஸ்ட் பண்ணி விட முடியாது. அப்படி விட்டாங்கன்னா அதுக்கான கான்ட்ரவர்சி நிறைய வரும். அதனால அதை பண்ண முடியாது. அதனால தான் கடைசியா இருக்க சீசனை வந்து அவங்க ரீடெலிகாஸ்ட் பண்றாங்க. ஓகேவா? சீசன் எயிட் வந்து ரிட்டர்ன் ரீடெலிகாஸ்ட் ஆகும் போது கண்டிப்பா நீங்க எல்லாம் பார்த்து ரசிப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இங்க நடக்கும்போது நீங்க பார்த்து ரசிக்கல, ரீடெலிகாஸ்ட்லயே பார்த்து ரசிக்க போறீங்க, வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். பட் இருந்தாலும் நான் ஒண்ணு யோசிச்சிருக்கேன், ரீடெலிகாஸ்ட் ஆகுது அதை போய் ரிட்டர்ன் பார்த்துட்டு ரிட்டர்ன் ரிவ்யூ பண்ணலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். நீ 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 என்ன நினைக்கிறீன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம இன்னொன்று சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்போ உங்களுக்கு ஒன்று புரிஞ்சிருக்கும் கண்டிப்பா, சீசன் எயிட்டை வந்து ஏன் ரீடெலிகாஸ்ட் பண்றாங்க, அப்ப சீசன் நைன் வந்து எங்க டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரி, அதெல்லாம் ஒரு சைடு தூக்கி வச்சிடலாமா. சீசன் நைன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் பிக் பாஸ் ஒன்று பார்த்துருக்கோம்ல, ஒரு எட்டு சீசன் பார்த்துருக்கோம்ல, அந்த எட்டு சீசன் மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பா ஏகப்பட்ட சேஞ்சஸோட தான் வரும்னு சொல்லி நான் நம்புறேன். என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நான் நம்புறேன் ப்ரோ, கொஞ்சம் வித்தியாசமா உங்க டிஆர்பி காண்டி ஷோ வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா வேற லெவல்ல எடுத்துட்டு போவாங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த சீசன் எயிட் மாதிரி மட்டும் கொண்டே போயிறாங்க. ஏன்னா வெறுமனைக்கு பேச்சா மட்டுமே வச்சு இந்த சீசனை கொண்டு போயிருக்காங்க. காலையிலே பேச ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு பன்னெண்டு ரெண்டு மணி வரைக்கும் தூங்குற வரைக்கும் பேசிட்டு மட்டும் தான் இருப்பாங்க. அப்படி ஒரு மொக்கையான சீசனை தான் நான் பார்த்திருக்கேன். அதனால அந்த மாதிரி இருக்காது. கண்டிப்பா டாஸ்க் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுத்து சீசன் நைன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா எடுத்துட்டு வருவாங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை என்னால கவனிக்க முடிஞ்சு, அதான் கலர்ஸ் டிவில வந்து ஒரு ஒரு விஷயத்த போஸ்ட் போட்டிருக்காங்க அவங்க சோஷியல் மீடியால, பிக் அனௌன்ஸ்மெண்ட் கம்மிங் சூன் அப்படின்னு மாதிரி போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறத பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட ஒரு கொஸ்டின் வச்சிருந்தாங்க, ப்ரோ ஒருவேளை சீசன் எயிட் இந்த ரீடெலிகாஸ்டுக்கு தான் அப்படி சொல்றாங்களா, இல்ல அல்டிமேட் எதுவும் வரப்போதா, இல்ல சீசன் நைனை சீக்கிரமா கொண்டு வர போறாங்களான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொஸ்டின் வச்சிட்டு இருக்காங்க. பட் இதுக்கான ஆன்சர் என்கிட்ட கரெக்டா இல்ல. நானும் தேடி பார்த்துட்டேன், ஒரு சில பேர்கிட்ட கேட்டுட்டேன். பட் இதுக்கான கரெக்டான அனௌன்ஸ்மெண்ட் யார்கிட்டையுமே இன்னும் இல்லை. என்ன பொறுத்த வரைக்கும் சீசன் நைன் வந்து அவ்வளோ சீக்கிரமா வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா இப்பதான் முடிஞ்சிருக்கு, ஓகேவா? சீசன் எயிட் முடிஞ்சு கரெக்டா ஒரு மாசம் போல தான் ஆயிருக்குது. அப்படி இருக்கும்போது டக்குன்னா சீசன் நைனை கொண்டு வர மாட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த சீசன் எயிட்டை வந்து ரீடெலிகாஸ்ட் பண்றாங்கல்ல, அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி தான் ஏதோ சம்திங் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கலாம். இல்ல மேபி வந்து பிக் பாஸ் அல்டிமேட் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். அதை ஏதாச்சும் அப்டேட் மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். சீசன் நைன் வந்து வரும்போது பார்த்துக்கலாம், அது ஏன்னா வர்றதுக்கு இன்னும் டைம் இருக்கு, அது வரும்போது பார்த்துக்கலாம். பட் நீங்க ஒரு கொஸ்டின் வைக்கலாம், ப்ரோ கலர்ஸ்ல வந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு வியூவர்ஷிப் அடி அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ப்ரோன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்ன பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்த ரொம்ப ஓப்பனா சொல்றேன். மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன் ஹவர் எபிசோடு இந்த லைவ் பார்க்கறது எல்லாமே ஹாட் ஸ்டார்ல தான் உட்காந்துருக்காங்க. இப்போ அதிகமாக மக்கள் வந்து ஹாட் ஸ்டார்ல தான் உட்காந்துருக்காங்க. இந்த ஒன் ஹவர் எபிசோட்ல டிவியில பாக்குறாங்களே அந்த ஆடியன்ஸ் வந்து கடைசி சீசனே ரொம்ப கம்மியாயிட்டாங்க. நான் கவனிச்ச வரைக்கும் லாஸ்ட் சீசனே வந்து அந்த ஆடியன்ஸ் வந்து ஃபுல்லா டவுன் ஆயிட்டாங்க. அதனால பெருசா ஒரு சேஞ்சஸ் இருக்காது, பட் குட்டி சேஞ்சஸ் கண்டிப்பா இருக்கும். வியூவர்ஷிப் அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இவங்களை வந்து நீங்க குறைச்சி எடை போடக்கூடாது. இவங்க வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வேற லெவல்ல பண்ணுவாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஜியோ வந்து ஒரு தரமான ஒரு மார்க்கெட்டிங்கை கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேவா? அது ஏன்னா டைம் இருக்கு, அதை போட்டு நம்ம இப்போ போட்டு வளர்த்திட்டு இருக்க வேண்டாம், அதுக்கு டைம் இருக்குது. அதெல்லாம் ஒரு சைடு தள்ளி வச்சுட்டு இன்னொரு டாப்பிக்கை பத்தி நான் பேசிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். என்ன டாபிக் ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, அதாவது சீசன் எயிட் லாஸ்ட்லேயே ஒரு ஒரு விஷயத்தை நான் பேசியிருந்தேன். கண்டிப்பா அந்த விஷயம் அந்த விஷயம் வர ட்ரெண்ட் ஆச்சு, நிறைய பேர் கட் பண்ணி போட்டிருந்தாங்க. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோ வந்து அந்த ஷோவை நீங்க வின் பண்றது இல்லை, ஓகேவா? அந்த ஷோவை வின் வின் பண்றது ஒரு பார்ட், ஓகேவா? ஏன்னா அதுல ஒரு அமௌண்ட் கிடைக்கும், ஒரு குட்டி ஃபேம் கிடைக்கும். பட் இருந்தாலுமே அதையும் தாண்டி மக்களை வின் பண்றதுன்னு ஒன்று இருக்கு, ஓகேவா? மக்களை வின் பண்றது, அந்த அந்த ஷோல நீங்க இருக்கீங்களா, உங்களை வச்சு ஒரு ஷோ நடத்தினா அந்த ஷோ வந்து நல்லா போகும் அப்படிங்கிற லெவலுக்கு அந்த ஷோல நீங்க பெர்ஃபார்ம் பண்ணாதான் நீங்க உண்மையா வின் பண்றீங்கன்னு அர்த்தம், ஓகேவா? அதை நான் வந்து அந்த டைம்ல சொல்லியிருந்தேன். ஏன்னா அதை வந்து யாருக்கு நான் சொல்லியிருந்தேன்னா சௌந்தர்யாவுக்கு தான் ஆக்சுவலா சொல்லியிருந்தேன். அது இந்த ஷோ வின் பண்றது மேட்டர் இல்ல, மக்களை வின் பண்றதா மேட்ரு. இந்த ஷோ முடிஞ்ச பிறகு ஒரு சில மாதங்கள்ல ஒரு சில விஷயங்கள் நம்மளால கவனிக்க முடியும். அந்த விஷயங்கள் தான் அவங்க எடுத்த உண்மையான வெற்றின்னு நான் சொல்லியிருந்தேன்னா இப்ப நீங்க எல்லாம் நோட் பண்ணியிருந்திருப்பீங்க. அந்த விஷயங்களை இப்போ என்னால கண் கூட பார்க்க முடியுது. அது சௌந்தர்யா சைட்ல இருந்து என்னால ரொம்ப கண் கூட பார்க்க முடியுது. சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் அந்த பிக் பாஸ் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு விஜய் டிவில இருக்க ஏகப்பட்ட ஷோக்கு வந்து ஒரு கெஸ்டா போயிருக்காங்க. கண்டிப்பா நீங்க கவனிச்சிருப்பீங்க. இதை பார்க்கும்போது ஒரு ஒரு விஷயம் மட்டும் என்னால போல்டா சொல்ல முடியுது. சீசன் எயிட்டை பொறுத்த வரைக்கும் கடைசி நாட்கள்ல ஏதோ நான் கரெக்டான ஆளுக்கு கரெக்டான ஒரு விஷயத்தை தான் பேசியிருந்திருக்கேன். அதான் சொன்னேன், சௌந்தர்யாவுக்கு தான் இந்த விஷயத்த சொல்லியிருந்தேன். ஷோ வின் பண்றதை விட மக்கள் மனசை வின் பண்றது ஒரு மேட்டரா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ஷோல நீங்க என்ன பெர்ஃபார்ம் பண்றீங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கான அப்கமிங் ப்ராஜெக்ட் வந்து கண்டிப்பா டிசைன் பண்ணப்படும் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சௌந்தர்யா அவர்கள் வந்து வேற லெவல்ல ஏகப்பட்ட ஷோல வந்துட்டு இருக்காங்க. சௌந்தர்யா மட்டும் இல்ல, ரயான் அவர்களும் வந்துட்டு இருக்காங்க. பட் அந்த ஷோல வேற லெவல்ல பேர் எடுத்த மாதிரி ஒரு சில பேரை காட்டிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சில பேர்லாம் இப்ப எங்க இருக்காங்கன்னே தெரியல. அவங்கெல்லாம் எங்க இருக்காங்கன்னு சொல்லி தேடலான்னு சொல்லி தேடி பார்த்தா பெருசா எனக்கு ஒரு அப்டேட் கிடைக்கல. பட் இருந்தாலும் எனக்கு ஒரு ஹோப் இருக்கு, கண்டிப்பா அந்த நபர்கள்லாம் நமக்கு வந்து சர்ப்ரைஸா அவங்களுக்கான ஃபியூச்சர் ப்ராஜெக்டை வந்து டக்குன்னு நமக்கு வந்து ரிவீல் பண்ணுவாங்க நான் நம்புறேன். ஏன்னா அப்படிதான் நான் வச்சிருக்கேன். ஏன்னா இன்னொரு சில பேர் மேல நான் ஒரு ஹோப் வச்சிருந்தேன், கண்டிப்பா இவங்க வந்து வேற லெவல்ல ஷைன் ஆவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு சில பேருக்கான அப்டேட்டே இல்லாம இருக்குது. அதனால எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு சில பேர் வந்து கண்டிப்பா அப்கமிங் டேஸ்ல நமக்கு வந்து அவங்களுக்கான ஒரு ஃபியூச்சர் ப்ராஜெக்டை வேற லெவல்ல ரிவீல் பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சௌந்தர்யா ரயன் வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க போன ஷோலாம் பார்த்தீங்கன்னா நீயா நானாக்கு போயிருக்காங்க, கலக்க போகுது யாருக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம நினைச்சே பார்க்காத நிறைய ஷோக்கு ஆக்சுவலா போயிட்டு இருக்காங்க. அதை பார்க்க நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குதுப்பா, இந்த லெவலுக்கு ட்ரெண்ட் எடுத்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு. அதான் அவங்களுக்கே தெரியுது, யாரை தூக்கி அந்த ஷோல தூக்கி போட்டா அந்த ஷோ வந்து கண்டிப்பா ரன் ஆகும் அப்படிங்கிறது சேனல் சைட்லேயே தெரிஞ்சு வச்சிருந்திருக்காங்க. அதனால தான் எடுத்து போட்டு வேற லெவல் சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. சரி சரி இருக்கட்டும், இது வந்து நம்ம இப்படி எடுத்து பேசினா யாரையா குத்தி பேசுற மாதிரி இருக்கும். நான் யாரையும் குத்தி பேசல நண்பர்களே. பொதுவா நான் வந்து அந்த சீசன் கடைசி நாட்கள்ல சொன்ன விஷயத்த ரிட்டன் வந்து ரீகேப் பண்ணி உங்கள்கிட்ட சொல்றேன். வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை, ஓகேவா? இதை நீங்க பெருசா இதை எடுத்துக்காதீங்க, எடுத்து போட்டு என்ன போட்டு அடி என்ன அடிக்காதீங்க. நீங்க இப்ப சொல்லுங்க நண்பர்களே, அல்டிமேட் வந்து எனக்கு பெருசா இருக்கிறதுக்கான தெரியல. சீசன் நைன் அப்படின்னு ஒன்று வரும்ல, கண்டிப்பா வரப்போகுது. அப்படி வந்துச்சுன்னா அங்க காமனர்ஸ் இருப்பாங்களா? அதான் மற்ற சீசன்ல வந்து இந்த காமனர்ஸ்க்கும் நிறைய ஸ்பேஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயம் வந்து நம்ம சீசன் நைன்ல இருக்குமான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நீங்க சொல்லுங்க, சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குமா இல்ல எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு, அந்த சீசன் எயிட் வந்து ரீடெலிகாஸ்ட் ஆகுதான், அதை எடுத்து நம்ம சும்மா வேணா ரிவ்யூ பண்ணுமா டெய்லி, அதாவது அந்த ஒன் ஹவர் ஒன் ஹவர் எபிசோட மட்டும் பார்த்துட்டு பேசாம லைவ் போடலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். இதை பத்தி உங்களுக்கான ஒரு தாட்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுப்பாங்க. அடுத்த பார்க்கலாம்.